வணக்கம் மக்களே, பாருங்க சாயங்காலம் மாடியில் பூ பறிக்க வந்திருக்கோம். மழை வந்து கிடக்கு, இருட்டி அடைச்சி மழை வந்து கிடக்கு. எப்போ மழை தூத்துதுன்னு தெரியலை. மழை மங்காரமாக இருந்ததை கண்ட உடனே தான் நேரமாக வந்து பூவை பறிப்போன்னு வந்தேன். எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டு என்னென்ன பூக்கள்னு எல்லாம் பற்றியெல்லாம் நிறைய மொட்டு, எவ்வளோ மொட்டுகள் நிற்க பற்றியெல்லாம் அங்கே வர தெரியுதுங்களா? பாருங்க எவ்வளோ மொட்டு நிற்க பற்றியெல்லாம் எல்லாம் பறிச்சிட்டு பாருங்க. மாடியில் பூக்கள் பறிக்க வந்து பூ பறிச்சுட்டு நிற்கும். மழை துள்ளி போடுது பார்த்துடுங்க. ம் பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு பாருங்க. இன்னைக்கு சித்திரை ஒன்றாந்தேதியாட்டு இவ்வளவு சங்கு புஷ்பம், இவ்வளவு சங்கு புஷ்பம் பூத்துருக்கு. மல்லிகை நித்த நித்தம் போக்குற நித்திய மல்லி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று மாலை பண்ணின அறுவடை. வணக்கம்.